ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு குரு பார்த்திட கோடீஸ்வர யோகம் தயார். பொதுவாகவே அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு அதி சிறப்பாக இருக்கும், முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு முழுமையான பலன் உண்டு. உங்களுடைய செயல்பாடுகள் சரியான சிறப்பான முன்னேற்றத்தை அடையும். ஒரு விதத்தில் மண்ணை தொட்டாலும் கூட பொன்னாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி உங்களுடைய செயல்கள் நீங்கள் செய்யக்கூடியது சிறு தவறாக இருந்தாலும் அதை சரி செய்து உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய செயல்பாட்டின் அந்த நன்மை உங்களுக்கு முழுமையாக பெறக்கூடும். அதன் மூலம் வாழ்வியல் வளர்ச்சி, பொருளாதார நிலை நல்லா உயர்ந்திருக்கக்கூடியது என சிறப்பான பல மாற்றங்களையும் ஏற்றத்தையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து பெறுவீங்க. இது வந்து பணம்ன்ற விஷயம் மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்வியல்லையும் அந்த வளர்ச்சி இருக்கும். நீண்ட காலகட்டமாக ஒரு விஷயத்தை நினச்சி நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க, அது நல்ல விதமாக முடியும். ஒரு இடம் வாங்குறது, இல்லை ஒரு வீடு கட்டுறது, அல்லது ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, இல்லை நீங்கள் விருப்பப்பட்ட இடத்துக்கு போயிட்டு வர்றது, கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளும் இந்த இடத்துல வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதாரம் அப்படின்ற அந்த நிலையில் நீங்கள் கொஞ்சம் தாழ்ந்து இருந்தீங்க, கடன் பட்டிருந்தீங்க, உங்களுடைய மரியாதை மதிப்பு இல்லாத ஒரு நிலை இருந்துச்சு, நாலு பேருக்கு மத்தியில் வந்து ஒரு செல்வாக்கு மிக்க நபராக நீங்கள் இருக்கணும்னு நினச்சிங்க. பட் உங்களுக்கு கௌரவம் இருந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்காது. சிலருக்கு வந்து பணம் பொருளாதார நிலையில் ரொம்ப தாழ்த்தப்பட்டிருப்பாங்க. கடனால் கடனில் சிக்கி தவிப்பது, அல்லது பணம் கொடுத்துட்டு ஏமாந்துருப்பாங்க. இல்லைனா சில விஷயங்கள்ல இருந்து அந்த தடைகள்னு இவங்களுக்கு இந்த தடைகள் நிவர்த்தி ஆகும். ஒரு விதத்தில் தடை தாமதம் முற்றிலும் விலகுவதே விருச்சக ராசிக்கு முழுமையான பலம் கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதற்கும் மேற்பட்டு அவர்களுடைய முன்னேற்றமும் லாப மேன்மையும் சிறப்பாக இருக்கும். அவர்களுடைய முயற்சியின் மூலம், அதாவது இதுவரை வந்து என்னதான் அவங்க விழுந்து பிறண்டிருந்தாலும் ஒற்றமனு தான் ஒட்டுன்ற மாதிரி ஒன்றும் பெரிய அளவுக்கு மாற்றமோ இல்லை ஏற்றமோ இருந்திருக்காது. ஜான் ஏறினால் முழம் சறுக்கல் அப்படின்ற மாதிரி ஒரு சில வருடங்களாக இருந்திருக்கும். பட் இனிமே வந்து உங்களுடைய முன்னேற்றம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். உங்களுடைய செயல்பாடுகளும் திட்டமிடுதலும் சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. கண்டிப்பாக அது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி படு பயங்கரமாக இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க வந்து வியக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். சிலருடைய வாழ்வியலில் அது மிகப்பெரிய மாற்றத்தையும் பொருளாதார நிலையில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வாழ்வியல் முக்கியத்துவத்தை உணருவாங்க. அனுபவத்தை கொண்டு மிக உயர்ந்த நிலைக்கு அடைவாங்க. இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் உதவி செய்யக்கூடிய அந்த ஒரு குணம் இருக்கிறதுனால அவர்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி மென்மேலும் அதிகரிக்கும். உதாரணத்துக்கு இப்போ கடன் சுமையில் இருக்காங்க அப்படின்னா அந்த கடன் சுமையிலிருந்து விடுபட வழி கிடைக்கும். இல்லை கடனை முழுசாக அடைப்பாங்க. ஒன்று அதிலிருந்து வெளிவர்றதுக்கான ஒரு ஆப்ஷன், நல்லது ஒரு வேலை கிடைக்கிறது, அதன் மூலம் சம்பாத்தியம் வருது, அந்த சம்பாத்தியத்தை கொண்டு அதை அடைக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கடனை அமை அடைக்கிறதுக்கு உதாரணத்துக்கு எங்கேயாவது இவங்க லேண்ட் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னா ரொம்ப நல்ல விலைக்கு விற்றுட்டு வர்றது, அதன் மூலம் வந்து இவர்களுடைய கடன் பிரச்சனையை அடைச்சிடுறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம்னு ஓரளவுக்கு செட்டில் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி திடீர் பண வரவு இருக்கும். ஒரு விதத்தில் அவர்களுக்கு எதிர்பாராத வருமானம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. பலவிதமான நன்மைகள் கட்டாயமாக வந்து உண்டுங்க. நல்லா விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இது இவர்களுக்கு சரியான சிறப்பான ஒரு நேரமாகவே இருக்கும். அதை உங்களுடைய முயற்சியின் மூலம் நீங்கள் அணுகும்போது அதில் முழுமையான வெற்றி கிட்டும். புரியுதுங்களா? அதாவது முயற்சியின் மூலம்னா உங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்தி அதன் மூலம் உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் அங்கே நிலைநாட்ட முடியும். புரியுதுங்களா? கடந்த காலகட்டம் நீங்கள் ஜான் ஏறினால் மூலம் சறுக்கிறது மட்டும் இல்லாமல் எந்த விதமான புது முயற்சியும் உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை தந்திருக்காது. நீங்கள் எண்ணம் மட்டுமே இருந்திருக்கும், அதிகமாக யோசிச்சிருப்பீங்க, எவ்வளோ திட்டமிட்டிருப்பீங்க. இப்போ கூட விருச்சக ராசி திட்டமிடுதல் வேஸ்ட். உங்களுடைய செயல்பாடு தான் சிறப்பான பலனை தரும். புரியுதுங்களா? ஒரு விஷயத்தை பற்றி ஆயிரம் முறை யோசித்தாலும் யோசிச்சுட்டு தான் இருக்கலாம். புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் செயல்படணும்னு நினச்சி அடுத்தடுத்த அடிகளை எடுத்து வைக்கும் பட்சத்தில் அதில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய முயற்சிக்கான பலன் முழுமையாக கிடைக்கும். அப்போ உங்களுடைய முன்னேற்றம் வேணும்னா நீங்கள் உங்களுடைய முயற்சியை அங்கே மேற்கொள்ளணும். தன்னம்பிக்கையோடு இருக்கணும். எதுக்காகவும் தயங்காதீங்க. தைரியமாக செயல்படுங்க, வேகமாக இருங்க, சுறுசுறுப்பாக இருங்க. நேரத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டு வீணாக்காதீங்க. நீங்கள் யோசித்து செயல்படுங்க. நேரத்தை நீங்கள் வீணாக்க வீணாக்க உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய முன்னேற்றத்திற்கான அந்த காலம் என்பது நீட்டிச்சுக்கிட்டே போகும். அதாவது இன்றைக்கே செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் நாளைக்கு செய்யணுன்னும் போது நாளைக்கு செய்யலாம், ஆனால் காலம் நீட்டிக்கப்படும். அந்த இடத்துல இன்னும் கூடுதலாக நேரம் பிடிக்கும். அப்போ உங்களுடைய நேரத்தை வீணாக்காமல் அதை பயன்படுத்துறதன் மூலமாக சிறப்பான முன்னேற்றம் முடியும். ஏன்னா அந்த குறுகிய நல்ல காலம்ன்றதை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம்ன்றது தான் விஷயம். சரிங்களா? உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆப்ஷன், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அந்த வாய்ப்பை நழுவ விட்டுட்டு எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. கிடைக்கிற வாய்ப்பை கெட்டியாக பிடிச்சிக்கணும். சில சிரமங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுடைய வாழ்வியல் முன்னேற்றம் இருக்காது. ஆனால் அந்த கஷ்டத்திலும் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்வியல் முன்னேற்றம் கட்டாயமாக முன்னேறும். அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் வந்து நீங்கள் எவ்வளோ தான் வந்து நன்மை செஞ்சாலும், உதவி செஞ்சாலும், தான தர்மங்கள் செஞ்சாலும் குறை சொல்கிறவங்க குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதை நீங்கள் பெருசாக பொருட்படுத்த வேணாம். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய செயலில் முழு கவனமாக இருங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கட்டும். எல்லா விதத்திலும் உங்களுடைய முயற்சிகளுக்கு முன்னேற்றம் உண்டு. தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க. எதை பற்றி நீங்கள் பெருசாக யோசிச்சுக்கிட்டு குழப்பிக்க வேணாம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய செயல்பாட்டில் முழு ஒரு உறுதியாக இருங்க.
ஒரு பிடிமானத்துடன் இருங்க. ஒரு ஒரு விஷயத்தில் ஒரு லட்சியத்தோடும் வேகத்தோடும் வெறியோடும் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி இந்த நேரமும் அதுக்கு ஒத்துழைக்கும். புரியுதுங்களா? நேரம் மட்டும் ஒத்துழைச்சிட்டா உங்களுடைய முன்னேற்றம் இருந்துடாது. சரிங்களா? உங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் மட்டும் ஒத்துழைச்சிட்டு நேரம் ஒத்துழைக்கலனாலும் பெருசாக பலன் இருக்காது. அப்போ இரண்டும் இணைஞ்ச ஒரு நிலையில தான் நல்ல முன்னேற்றம். உதாரணத்துக்கு நீங்கள் நல்ல ஒரு புது வாகனம், ஒரு கார் வாங்கியிருக்கீங்க, நல்லா ஹை ஸ்பீடு சரியான கார், புதுசு. ஆனால் நீங்கள் பயணிக்கக்கூடிய ரோடு அப்படின்றது உங்களுக்கு நேரம் மாதிரி வச்சுக்கோங்க. காருன்றது நீங்கள். அப்போ அந்த ரோடு கரெக்டாக இருந்தால் தான் அந்த காரை நீங்கள் அந்த வேகத்தில் இயக்க முடியும். ரோடு சரியில்லை, அப்போ ரோடு சரியில்லை, நீங்கள் வச்சுருக்கிறது புது கார், வேகமாக போக முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலை. ஆனால் இப்போ கார் உங்கள்கிட்ட வந்து ரொம்ப ஒரு டேமேஜ் ஆன கார், வேகமாலாம் போக முடியாது. ஆனால் ரோடு சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குது, அப்போ அங்கேயும் போக முடியாது. அந்த மாதிரி இரண்டும் இணையிறது, ரோடும் இணைந்து காரும் இணையும் போது தான் அந்த வேகம், அந்த மாதிரியான ஒரு நேரம் இது. அப்போ அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய நேரத்தை முடிஞ்ச வரைக்கும் வீணாக்காமல் உங்களுடைய முன்னேற்றம் எது, உங்களுடைய முயற்சி எது, அதில் முழு ஈடுபாட்டோடு பயணிக்கும் போது கட்டாயமாக வெற்றி உண்டாகும். எதை பற்றியும் நீங்கள் பெருசாக கவலைப்படாதீங்க, அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.